நீலகிரி மாவட்ட பாஜக முன்னாள் தலைவர் உட்பட அதிமுகவை சேர்ந்த இருநூற்றிற்கும் மேற்பட்டோர் திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ. ராசா முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமத்துவ நிலைப்பாட்டை வரவேற்பதாக கட்சியில் இணைந்தவர்கள் பேட்டி. நீலகிரி மாவட்டத்தின் பொருளாதார முதுகெலும்பாக திகழ்வது தேயிலை விவசாயம், சுற்றுலா தொழிலாகும். நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் சுமார் அறுபத்து ஆறாயிரம் சிறு குறு பசுந்தேயிலை விவசாயிகள் உள்ள நிலையில் இவர்கள் உற்பத்தி செய்யும் பசுந்தேயிலை ஒன்றிய அரசின் தேயிலை வாரியத்தின் மூலம் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். ஆனால் பத்து ஆண்டு பாஜக ஆட்சியில் மோடி அரசு இதுவரை எவ்வித விலை நிர்ணயமும் செய்யவில்லை. இதனுடைய நீலகிரியில் பசுந்தேயிலை விவசாயிகளின் நிலையறிந்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பசுந்தேயிலை கிலோ ஒன்றுக்கு இரண்டு ரூபாய் மானியம் வழங்கி அறிவித்தார். இதனால் சுமார் இருபத்தி நான்காயிரம் கூட்டுறவு தொழிற்சாலையில் அங்கத்தினர் பயன்பெறுவார்கள். இதனால் மகிழ்ச்சியடைந்த தேயிலை விவசாயிகள் திமுகவில் இணைந்து வருகின்றனர். அதன்படி உதகை நாடாளுமன்ற அலுவலகத்தில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ. ராசா முன்னிலையில் நீலகிரி மாவட்ட முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை முருகேசன், குந்தசீமை படுகர் நலசங்க செயலாளர் ராதாகிருஷ்ணன், பசுந்தேயிலை விவசாயிகள் சங்க தலைவர் பீமாராஜ் உட்பட அதிமுகவை சேர்ந்த இரு இருநூறு பேர் ஆ. ராசா முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய ஆ. ராசா, ஒன்றிய பாஜக அரசு மக்களிடையே மத கலவரங்களை தூண்டியும் மதத்தால் மக்களை பிரித்து மதவெறி ஆட்சியை நடத்தி வருவதால் இவர்களை ஒட்டுமொத்தமாக வீட்டுக்கு அனுப்பி நாட்டில் அனைவரும் சுக சகோதரத்துவத்துடன் வாழ்ந்திட ஒன்று கூட வேண்டிய நேரம் இது. இந்த நேரம் வந்துவிட்டதாக கூறினார். மேலும் நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் பாமு முபாரக், சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன், ஒன்றிய செயலாளர் பரமேஸ்வரன், மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், மாநில பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் பரமேஷ்குமார், உதகை நகர செயலாளர் ஜார்ஜ் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
வாங்க, நில்லுங்க. எடுத்துங்க. இல்ல, இது எடுத்துக்கோங்க முதல்ல. அப்புறம் நீங்க ஃபுல்லா முடிச்சுக்கோங்க. ஒருத்தர்ட்ட பேட்டி எடுத்துங்க. வழிபாட்டு முறையில மதம். ராமனை மட்டுமே தூக்கிட்டு வந்தா சிவன் என்ன ஆகுதுன்னு சில பேர் கேட்கறாங்க. சைவனை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இவர் ராமர் கோயிலை திறந்தா சங்கராச்சாரியா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா சங்கராச்சாரியா ராமரை கும்பிடுறவங்க, சிவனை கும்பிடுறவங்க. கேட்டா இந்து ஒற்றுமைங்கிறாங்க. இந்துக்குள்ளேயே ஒற்றுமை இல்லையா, நாங்க என்ன பண்றது? ஆக இந்த பிளவுகளை பயன்படுத்தி அரசியல் செய்கின்ற ஒரு கேவலமான ஆட்சியை அமித்ஷாவும் மோடியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் எத்தனை உயிர் போகுது, எவ்வளவு அமைதியின்மை, எங்க பார்த்தாலும் டென்ஷன். உத்தரப்பிரதேசத்துல, மத்திய பிரதேசத்துல ஊட்டியில போற மாதிரி ஆறு மணிக்கு மேல வெளியில போக முடியாது. முஸ்லீம் கண்டுபிடிச்சு அடிக்கிறான், இந்துன்னு கண்டுபிடிச்சு அடிக்கிறான், மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் டென்ஷன். மணிப்பூர்ல டென்ஷன். ஒரு கிறிஸ்துவ பெண்மணி அம்மனமா அழைச்சிட்டு போறாங்க, கற்பழிக்கிறாங்க. கேட்டா முதலமைச்சர் இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்கிறாரு. இதெல்லாம் தமிழ்நாட்டுல முடியுமா? தமிழ்நாட்டில் செய்வோமா? எந்த ஜாதி பொண்ணா இருந்தாலும் ஒரு அம்மனமா ஒரு பொண்ணை அழைச்சிட்டு போவோமா? ஒத்துக்க மாட்டோம்ல. வேற ஒரு சமுதாயத்தை கூட ஒரு ரெண்டு படுகர் செஞ்சா கூட படுகரை நீங்களே கேட்பீங்க, அப்ப நீ நல்ல படுகர் ஐயா, ஏன் இப்படி பண்றது கேட்பீங்க. இப்படி ஒரு காட்டுமிராண்டித்தனை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்ற வட மாநிலங்களில் எல்லாம் இப்ப வந்து ஜெய் ஸ்ரீராம், பாரத மாதா ஜின்னு சொல்லிக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சி மத